அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்துட்டு மண் தக்காளி, அதாவது மணத்தக்காளி வத்தை எப்படி போடுறது அப்படின்ற ஒரு பதிவு தான். பரமயோகி வீட்டில் இயற்கை சார்ந்த உணவுகளும் நம்ம எப்படி வாழறோன்றதை மட்டும்தான் உங்களுக்கு பதிவேற்றம் பண்ணுறேன். மகிழ்ச்சியாக இருங்க, மனநிறைவோடு வாழுங்க, கிடைக்கிறத உணவாக எடுத்துக்கங்க. இந்த மணத்தக்காளி இன்றைய காலகட்டத்தில் ஒரு கத்தை வந்துட்டு 30 ரூபா, 20 ரூபா, 40 ரூபான்னு இப்போ விற்பனை போயிட்டுருக்கு. ஆனால் கிராமப்புறங்களில் போனீங்க அப்படின்னாக்கா எங்கேயாவது ஒரு வயலில் குப்பை குப்பை இருந்ததுன்னா அந்த குப்பையில் வளரக்கூடிய ஒரு தன்மை படைத்த ஒரு மணத்தக்காளி தான். சின்ன சின்ன தக்காளி போல் இருக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. இதில் இரண்டு வகை இருக்குது. ஒன்று வந்துட்டு ஆரஞ்சு கலரில் பழுக்கும், இன்னொன்று வந்து கருப்பு கலரில் பழுக்கும். நான் ஏற்கனவே ஒரு சின்ன பதிவில் ஆரஞ்சு கலரில் இருக்கக்கூடிய பழத்தை உங்களுக்கு காட்டியிருப்பேன். ஸோ இப்போ பார்க்குற பழம் வந்துட்டு கருப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு பழம். இந்த பழத்தை சின்ன வயசில் நாங்கள் ஸ்கூலுக்கு போகும்பொழுது எங்கேயாவது வழியில் பார்த்துட்டோம் அப்படின்னா கையால் அழகாக இதை பறித்து அப்படியே வாயில் எடுத்து போட்டுட்டு போயிட்டே இருப்போம். இப்போ இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லாம் இதெல்லாம் என்னன்னே தெரியாது. அதை பேரண்ட்டுமே இந்த மாதிரி சின்ன பழங்களை பறித்து கொடுக்க மாட்டாங்க. இதை நாங்கள் வந்து பழம் அப்படியே எடுத்து பறித்து சாப்பிட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா வாய் புண்ணுலாம் வராது. அதை நாங்கள் ஒரு குறிப்பிட்ட வயசில் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் காலம் மாற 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 இந்த மாதிரி பழங்கள்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு முதல் நமக்கு டைம் இல்லாமல் போச்சு. ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா வருடத்தில் ஒரு தடவை இந்த காய்களை பறித்து எடுத்துகிட்டு வந்து உப்பு கொஞ்சம் கஞ்சி தண்ணி போட்டு ஊற வச்சு காய வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி காய வைக்கும்பொழுது என்ன ஆகும்னா ஒரு வத்தை போடுறதுக்கான ஒரு பலனாக இருக்கும். அதை நசுக்கி அந்த நீச்சல் தண்ணி அப்படின்னு சொல்லுவாங்க, நம்ம சாதம் வடித்த உடனே எடுப்போம் இல்லையா, அந்த தண்ணி எடுத்து போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு அழகாக காய வைக்கலாம். இல்லை மோர் கூட தயிர் போட்டு கூட காய வைப்பாங்க. அது கொஞ்சம் வடகம் மாதிரி ஆனால் கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டோம்னா நம்ம வீட்டில் காரக்குழம்போ வத்த குழம்பு இது மாதிரிலாம் வைக்கும்போது இதை பயன்படுத்துவாங்க. ஸோ இதை பயன்படுத்தி சாப்பிட்டோம் அப்படின்னா குடல் புண்ணுலாம் வராமல் இருக்கும் அப்படின்றது சொல்லப்படும். செய்து சாப்பிட்டு பார்த்தீங்கனாலுமே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும், மகிழ்ச்சியாகவும் இருக்கும் பார்க்கும்போது சாப்பிடும்போதும். ஆனால் இதை நீங்கள் எங்கேயாவது இருந்து பறிச்சுட்டு வந்து நீங்களே செய்து அதை உணவு செய்து சாப்பிடும்போது இன்னமும் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணலாம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு இதெல்லாம் போயிட்டு பறிக்கிறதுக்கான நேரங்கள் இருக்காது. நேரத்தை நம்ம தான் உருவாக்கணும் எல்லாத்துக்குமே. நான் வயலுக்கு வழியாக போயிட்டு வரும்போது இதை பார்த்தேன். எங்கள் அம்மாட்ட வந்து சொன்னேன், இது மாதிரி இருந்ததுமா அப்படின்ட்டு. சரி எடுத்துகிட்டு வாடானாங்க. அதுதான் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்தேன். அதான் இருக்கும், எப்போயாவது எங்கேயாவது ஒரு செடி தான் இருக்கும். ஆடு பார்த்தா ஆடு மேய்ஞ்சி சாப்பிட்ரும்.
ரொம்ப நல்ல இடமா இருந்தது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு வந்துடலாம். கீரை நல்லா இருந்ததுன்னா கீரையுமே வந்துட்டு கடைஞ்சி சாப்பிடுவாங்க. பச்சையாகவுமே இந்த கீரையை வாயில் புண்ணு இருக்கிறவங்க மென்று அதோட உமிழ்நீரை அப்படியே வெளியே சுற்றி தடவிட்டு கீழே வச்சு துப்புவாங்க. ஸோ அது மாதிரி செஞ்சோம்னா வாயிலையுமே புண்ணு வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை முடிஞ்சால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி காயை பறிச்சுட்டு வந்து நீங்கள் வத்தை போட்டு வச்சுட்டிங்கன்னா ஒரு வருடத்துக்கு நீங்கள் இதை பயன்படுத்தலாம். ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கன்னா நீங்கள் எப்போல்லாம் வத்த குழம்பு வைக்கிறீங்களோ அப்போல்லாம் பயன்படுத்தலாம். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது கருப்பு கலர் இருக்கக்கூடிய ஒரு பழம். இதே போல் ஆரஞ்சு கலர்லேயுமே இருக்குது. அதையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
இதெல்லாம்
இங்கே பாருங்கள், இது ரெண்டு விதமான பழம்.
இது அது எடுத்துக்கோ.
ஒரு ஆரஞ்சு கலரில் இருக்குது பாருங்கள், ப்ளஸ் வந்து பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த ரெண்டுமே வந்துட்டு இப்போ இருக்கக்கூடிய மணத்தக்காளியில் ரெண்டு வகை தான் இருக்குது நான் பார்த்தது. நீங்கள் யாராவது இதோட மூணாவது வெரைட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். இல்லை யாராவது ஒரு வீடியோ போடுங்க பார்ப்போம். ஏன்னா நான் இதுதான் சின்ன வயசுலேருந்து பார்த்தது. இது ரெண்டுமே வெவ்வேறு வெரைட்டிஸ் தான். ஆனால் ஒரே மணத்தக்காளி தான் சொல்லுவோம் இது. ஆனால் கலர்ஸ் மட்டுமே டிஃபர் ஆகும். ரெண்டுமே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பட் அந்த ஆரஞ்சு கலர் கொஞ்சம் கசப்பு தன்மை கொஞ்சம் கூட இருக்கும். ஆனால் கருப்பில் வந்துட்டு அந்த அளவுக்கு இல்லை. நான் டேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் எங்கேயாவது வயலில் எங்கேயாவது நடந்து போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லது. இதெல்லாம் இயற்கையாக கிடைக்கக்கூடிய உணவு. இதை வந்துட்டு யாருமே மருந்து போட்டோ விதை போட்டோ வளர்க்க மாட்டாங்க. அதுவாக பழுத்து அங்கங்கே கொட்டிட்டு ஏதாவது குருவி கிருவி சாப்பிட்டுட்டு அதுலேருந்து அப்படியே வரக்கூடியது தான் இதெல்லாம். யாருமே இதுக்கு வந்துட்டு எந்த ஒரு விதமான உரமோ வேறு எதுவுமே இதுக்கு நம்ம கொடுக்க மாட்டாங்க. இன்றைக்கி கிராமப்புறங்களில் ஏதாவது ஆயா என்ன பண்ணுறாங்கன்னா இதெல்லாம் ஒரு கீரையாக கலெக்ட் பண்ணியாந்து ஒரு 10 20 ரூபா 30 ரூபான்னு விற்கிறாங்க. அப்போ அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்குமே அது பயனுள்ளதாக இருக்குது. அதுவுமே நல்ல மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயந்தான். ஸோ அவங்களுக்கு தெரியும் இது மாதிரியான பலன் தரக்கூடிய பொருட்கள்லாம் நம்ம இயற்கையாகவே நமக்கு இருக்குது அப்படின்றது தெரிய வரும். இதை ஒரு வேலையாக அப்படிலாம் நிறைய பேர் கேட்கலாம். ஆனால் இந்த வேலையை செய்யணும். இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சம் உங்கள் ஃபேமிலியோடு எல்லாம் ஆயா பாட்டி உங்களுடைய குழந்தைங்களாம் உட்காந்து அழகாக இதை இணுக்குனீங்க அப்படின்னா நல்லா ஒரு மகிழ்ச்சியாக உட்காந்து பேசிக்கிட்டே இதை செய்யலாம். அப்படி செஞ்சீங்க அப்படின்னா இதோடைய பலன்கள் கிடைக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி தட்டில் நீங்கள் உங்களுடைய கலெக்ட் பண்ண எல்லா மணத்தக்காளியும் அதுக்குள்ளே தட்டில் போட்டு அதில் ஏதாவது பூச்சி ஏதாவது உள்ளே விழுந்து கிடக்குதா அப்படின்றதுமே நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி செக் பண்ணிங்க அப்படின்னாக்கா நல்லது தான். ஏதாவது ஒரு பூச்சி கீச்சி அது உள்ளே இருக்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு அதை செக் பண்ணி பார்த்துட்டு ஆஞ்சதுக்கப்புறம் ஒரு செக்கப் அதை பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக ஒரு பக்கெட்டில் வந்துட்டு தண்ணி எடுத்து அந்த தண்ணிக்குள்ளே இந்த மணத்தக்காளி காய்களை போட்டு நல்லா அலசி அது மேலே சின்ன சின்ன கீரைகள்லாம் இருந்ததெல்லாம் ஒட்டி இருந்தது எல்லாமே மிதங்கிடும். ஸோ அதுக்கப்புறம் அதை எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வடிகட்டி ஒரு தட்டில் வச்சுக்க வேண்டியதுதான். வச்சுட்டு கொஞ்சம் உப்பு எடுத்துகிட்டு வந்து அந்த மணத்தக்காளி காய் மேலே போட்டு நல்லா பிசைஞ்சு பிரட்டி அழகாக வெயிலில் காய வச்சிடலாம். இது ஒரு மெத்தடு தான். நிறைய பேர் வந்து நீச்சல் தண்ணி, அதாவது சோறு வடித்த தண்ணின்னு சொல்லுவாங்க, அதை வைத்துமே அதில் உப்பு போட்டுமே உள்ளே வச்சு இப்போ காய வைப்பாங்க, மிளகாய் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மெத்தடை நீங்கள் அப்படியே அதை வடிகட்டி எடுத்துகிட்டு உப்பு போட்டுமே நம்ம பண்ணோம்னா இது ரொம்ப நாளுக்கு வரும். ஸோ உப்பு வந்து ஒரு பொருள் மேலே போட்டு நம்ம வச்சுட்டாலுமே அது வந்து பல நாட்களுக்கு நமக்கு பயன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ இது மாதிரி தண்ணியை நல்லா ட்ரையாக வடிகட்டிட்டு நீங்கள் பாருங்கள். இது வந்து வெய்ய காலத்தில் இதெல்லாம் நீங்கள் செய்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம மழை காலத்தில் பயன்படும். அழகாக உப்பு பாருங்கள், கல் உப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. கல் உப்பு நீங்கள் வாங்கிட்டு அந்த கல் உப்பு ஒரு திட்டமான அளவு நீங்கள் போட்டு அழகாக இது மாதிரி பிசைஞ்சு அழகாக வெயிலில் காய வச்சிட்டிங்க அப்படின்னா அப்படியே வத்தல், நம்ம வடகம்லாம் போடுவோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான். நாங்கள் எங்கள் அம்மா நாங்கள் இது மாதிரி சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா வந்துட்டு இது மாதிரிலாம் செய்வாங்க. ஸோ இன்றைக்கி வீடியோஸ்லாம் நம்ம அவங்க என்ன செய்கிறாங்களோ அதை பதிவேற்றம் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு அமையுது. பிற்காலத்தில் வந்துட்டு என்னுடைய குழந்தைங்களாம் இதை பார்க்கும்போது அவங்க யாராவது மறந்து போயிருந்தாங்களோ இதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காகவே இதை பதிவேற்றம் பண்ணி வைக்கிறோம். ஸோ நீங்களும் தெரியாதவங்க தெரிஞ்சுங்க. ரோட்டு ஓரத்தில் எங்கேயாவது செடிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த செடிகளை எடுத்துகிட்டு வந்து கலெக்ஷன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய காய்களை பறித்து இந்த மாதிரி ஒன்று ஒன்றா செய்து வச்சுங்க. இந்த மாதிரி பாருங்கள், அழகாக உப்பு போட்டு நல்லா பிரட்டினீங்க அப்படின்னா ஈரப்பதம் அதிலே வந்துடும். ஸோ அப்படியே நீங்கள் என்ன பண்ணலாம், நல்ல ஒரு துணியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு தார்ப்பா போல் சாக்கு போல் ஏதாவதுனா அது மேலே கொட்டி காய வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பெரிய பிளேட், இதை மாதிரி பெரிய பிளேட் இருந்தாலும் அந்த பிளேட்டில் போட்டுமே நீங்கள் காய வச்சுக்கலாம். சீக்கிரம் காஞ்சிரும். அதுக்காக தான் சாக்குமே ஒயிட் சாக்கு ஏதாவது தீவன சாக்கு இருந்தாலும் அதை இது பண்ணி க்ளீன் பண்ணிட்டு அதுலேயும் போட்டு நீங்கள் காய வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் இருக்கும் நிறைய பேர் வீட்டில். ஸோ நியூஸ் பேப்பர் போட்டு காய வச்சிங்கன்னா இந்த மாதிரியா வந்துடும். ஓகேங்களா? வாழ்க யோகம், யோகம் வளரட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நீங்களும் இதை மாதிரி மணத்தக்காளி வத்தல் போட்டு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி.